கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான காணொளி மூலமாய் உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய இரட்சகரும் ஆண்டவருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே மனித அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு கடந்து வந்து நம்முடைய கிரமங்கள், பாவங்கள், வியாதிகள், நம்முடைய அனைத்து விதமான சூழ்நிலைகளிலிருந்து நம்ம வாழ்க்கையை மீட்டெடுக்கும்படியாக, நமக்கு ஜீவனை தரும்படியாகவே அவர் இந்த பூமிக்கு கடந்து வந்தார். கடந்து வந்தது மாத்திரமல்ல, நாம் அனுபவிக்க வேண்டிய பாடுகள், உபத்திரவங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே தான் சுமந்து கொண்டு நமக்கு விடுதலையும் மனமகிழ்ச்சியும் தந்திருக்கிறார். யாரெல்லாம் அந்த சிலுவை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையும் ஒருவேளை சமாதானம் இல்லாததாக இருக்கலாம், ஒரு நன்மைகள் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பீர்களானால், அந்த சிலுவையை நோக்கி பார்ப்பீர்களானால், நிச்சயம் இயேசு உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்று சில காரியங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்த போது அவர் 7 வார்த்தைகளை பேசினார். அந்த 7 வார்த்தைகள் இன்றளவும் ஜீவன் உள்ளதாய், வல்லமை உள்ளதாய், அதை நாம் வாசிக்கும் போதே ஆவியானவர் நம் இருதயங்களிலே பேசுகிறவராக இருக்கிறார். அந்த வார்த்தைகள் மிக முக்கியமான வார்த்தைகளாக காணப்படுகிறது. அந்த 7 வார்த்தைகளிலே ஒரு வார்த்தையை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொண்டு நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறேன். எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46 வசனம், மார்க்கு 15:34 சொல்லப்பட்டிருக்குது. ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அர்த்தமாம் என்று வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 100% மனிதனாகவும் 100% கடவுளாகவும் வாழ்ந்தார். அவர் அவருடைய அநேக அற்புதங்களை செய்தார். சிலுவையிலே அடிக்கப்படுவதற்கு முதல் நாள் இரவிலே கெத்செமனே தோட்டத்திலே அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உங்களுடைய சித்தத்தின்படி ஆகட்டும் அப்படிங்கிறார். பிதாவாகிய தெய்வம் மனிதர்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டு அந்த மரணத்தின் மூலமாக ரட்சிக்க வேண்டும் என்று அநாதி தீர்மானத்தின்படியாகவே அவர் அதை இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு நேராக ஒப்பு கொடுத்தார். அவர் ஒப்பு கொடுத்த போது இயேசு கிறிஸ்து அநேக உபத்திரவங்கள், அநேக பாடுகள், அவமானங்கள், நிந்தைகளுக்குள்ளாக அவர் உட்படுத்தப்பட்டே சிலுவையில் அடிக்கப்பட்டார். நீங்கள் நன்றாக எடுத்து பார்ப்பீர்களானால் இதே வார்த்தை சங்கீதம் 22:1 வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்குது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு என்ற வார்த்தைகளை கேளாமல் ஏன் தூரமா இருக்கிறீர் என்று தாவீதுக்காரன் தீர்க்க தரிசனமாக முன்பே எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஏன் பிதாவை நோக்கி இவ்வாறாக கூப்பிடுகிறார்? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறதாக நாம் பார்க்க முடியும். வசனம் சொல்லுகிறது பாருங்களேன், 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம் அவருக்குள், யாருக்குள்ள? இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியை பெறும்படியாக. அப்ப நாம தேவனுடைய நீதியை பெறும்படியாக இயேசு கிறிஸ்து, பாவமில்லாத இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பாவமாக்கப்பட்டார். அப்ப உலகத்தில் உள்ள அனைவருடைய பாவங்களையும் சுமந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக்கிட்டு இருக்கிறார். எதற்காகனா, நீங்களும் நானும் தேவனோட நீதியை பெற்றுக்கொள்ளும்படியாக, தேவனோடு இணைக்கப்படும்படியாக. இன்னும் வசனம் நிறைய சொல்லப்படுது. ஏசாயா 59:2 சொல்கிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் செவிகுடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அப்ப நம்முடைய பாவம் தேவனுக்கும் நமக்கும் பிரிவினையை உண்டாக்கினபடினாலே அந்த பிரிவினையை மாற்றும்படியாக இயேசு இந்த பூமிக்கு வந்து சிலுவையிலே தொங்கினார். அப்ப அந்த சிலுவையில தொங்குனா நம்முடைய எல்லா பாவத்தையும் அவர் சுமந்து கொண்டார், இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியராக நமக்கு இருக்கிறார். இப்ப நான் எல்லா பாவங்களையும் இயேசு சிலுவையிலே நமக்காக சுமந்து கொண்டபடினாலே, அந்த இடத்துல பாவங்களை சுமந்து அவர் தொங்கினபடினாலே, இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு என்று கூப்பிடும் போது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் அனைவரும் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, அனைவரும் பிதாவினுடைய நீதியை பெற்றுக்கொள்ளும்படியாக, அனைவருக்கும் பரலோக ராஜ்யத்திலே இடம் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்து கூப்பிடும் போது ஆண்டவராகிய இயேசு பிதாவை நோக்கி சத்தமிட்டு ஏலி ஏலி லாபா சபக்தானி என்று கதறும் போது, அங்கலாய்க்கும் போது, அந்த இருதயத்தில் அங்கலாய்ப்பை அவர் அறிவிக்கும் போது, பிதா நம்மை நினைவு கூர்ந்தபடினாலே, நம்மை நினைத்தபடினாலே அவர் இயேசுவினுடைய கூக்குரலை கேளாதவர் போல இருந்தார். நல்லா தெரிஞ்சுங்க, சொந்த குமாரனுடைய சத்தத்தை கேளாதவர் போல பிதாவாகிய தெய்வம் இருந்தார். நம்ம பிள்ளை என்ன தப்பு பண்ணாலும் ஒரு அழுதா இல்லை ஒரு சத்தமிட்டு கூப்பிடும்போது நம்ம கேட்காம இருக்க மாட்டோம் இல்லையா? என்ன கவனிக்காமல் இருக்க மாட்டோம். ஆனால் தன்னுடைய குமாரனுடைய சத்தத்தை கேளாதவர் போல இருந்தார். ஏன் தெரியுமா?
நாம் ரட்சிப்படையும்படியாக, நாம் தேவனுடைய நீதியை பெற்றுக்கொள்ளும்படியாக, நமக்கு தேவனுக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்குகிற அந்த பாவத்தை இயேசு கிறிஸ்து மாத்திரமே மாற்ற முடியும் என்பதை பிதாவாகிய தெய்வம் அறிந்திருந்தபடினாலே அந்த பாவத்தை முற்றிலுமாய் மாற்றி நம்மை இயேசுவோடு இணைத்து கொள்ளும்படியாக அந்த ஏதேன் தோட்டத்தில் உண்டான பிரிவினையை இயேசு கிறிஸ்து மாத்திரமே அதை மாற்றினார். அதனால தான் இயேசு கிறிஸ்து கூப்பிடும்போது, இயேசு அங்கலாய்த்து தன்னுடைய தவிப்பை வெளிப்படுத்தின போது பிதா கேளாதவர் போல இருந்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக பூமியிலே அடிக்கப்பட்டார், நமக்காக சிலுவையிலே தொங்கினார். அவர் நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுமந்து கொண்டார், நம்முடைய அக்கிரமங்கள்லாம் அவர் சுமந்து கொண்டார், எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கலாம்? நம்ம வாழ்க்கை வியாதியோடு, சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ஒரு அங்கலாய்த்த நிலைமையோடு, சிலுவையில் இயேசு அங்கலாய்ப்போடு பிதாவை நோக்கி கூப்பிட்டார் அல்லவா? அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். நீங்கள் இன்று இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்களானால், எப்பேற்பட்ட அங்கலாய்ப்பா இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டங்களா இருந்தாலும், இயேசு கிறிஸ்து அதை செவி கொடுத்து கேட்டு உங்களை வாழ்க்கையில விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். சிலுவையிலே தொங்கி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த அதே இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை இன்றும் ஜீவனுள்ளதாக இருக்கிறது. இன்றும் அசைவாடி கொண்டிருக்கிறார். இன்றும் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று நாம் இன்னும் பிதாவை நோக்கி கூப்பிட்ட போது அவருக்கு பதில் வரவில்லை. ஏன் தெரியுமா? பிதாவாகிய தெய்வம் நம்மை நினைத்து பார்த்தார்.